Hello everyone, welcome to my channel The Icon. வெறும் பதினஞ்சு வயசேயான ஒரு சிறுமியை ஒரு இளைஞன் அடிச்சே சாவடிச்சிருக்கிறான். இந்த சம்பவம் வந்து கம்பகா வைத்தியசாலையில பதிவாகி இருக்குது. இது தொடர்பா, அதாவது என்ன நடந்தது, ஏன் அந்த சிறுமியை அடிச்சே கொண்டவன் அப்படி என்ற நிறைய காரணங்கள், ஏதோ ஒரு சின்ன ஒரு கதை மாதிரியே போய்கொண்டிருக்கும். இந்த விஷயத்தை நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்றேன், தொடர்ந்தும் பாருங்க. இந்த சிறுமிக்கு பதினஞ்சு பதினாலு வயசா இருக்கிறப்போ, அதாவது போன வருஷம் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி சொன்னா, இவங்க ரெண்டு பேருமே காதலிச்சு வந்துட்டு இருந்திருக்காங்க, அந்த பையனும் இந்த பிள்ளையும். இந்த பிள்ளைக்கு பதினாலு வயசு, அந்த பையனுக்கு வெறும் இருபத்தி ஆறு வயசு. சரி, அந்த பிள்ளைக்கு பதினாலு, அவருக்கு இருபத்தி ஆறு. அவர் ஓட்டோ டிரைவரா இருந்திருக்கிறார். ஸோ அவர் ஓட்டோ டிரைவரா இருந்தப்போ இவ இந்த பெண்ணுக்கும் இந்த பையனுக்கும் வந்து என்ன நடந்துச்சுன்னா, ரெண்டு பேருக்குமே காதல் வயப்பட்டு, ரெண்டு பேருமே காதல் வயப்பட்டு ரெண்டு பேருமே லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இது வந்து வீட்டுக்கு தெரியாம இருந்திருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து இவங்க லவ் பண்றப்போ வீட்டுக்கு தெரியாம இருந்து பேந்திர நடந்திருக்குண்டா, இந்த பையன் இந்த பிள்ளைய கூட்டிக் கொண்டு வீட்டை விட்டு போயிட்டான். ரைட், வீட்டை விட்டு கூட்டி கொண்டு போய் அவங்க வேறொரு வீட்டுல வசிச்சு வந்திருக்காங்க. இந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா பயங்கொடை என்ற ஒரு இடத்தை சேர்ந்தவங்க. இந்த ப பையன் வந்து பாத்தீங்கன்னா போமுல்ல பிரி பிரிவிற்குட்பட்ட அந்த ஒரு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பிரதேசத்தை சேர்ந்த பையன் இவர். அப்ப இந்த ப பொண்ணை வந்து கூட்டி கொண்டு போயிட்டு இவன் ஒரு வீட்டுல வந்து வசித்து வந்த பிறகு என்ன நடந்திருக்குன்னா, கல்யாணம் முடிக்கல ரெண்டு பேருமே. அதாவது லீகலா இவங்க கல்யாணம் முடிக்கல. அது ஏனெண்டா பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கிறா இல்லையா பிள்ளை வந்து பதினாலு பதினெட்டு வயசுக்கு கீழே என்றபடியா அவங்களால திருமணம் முடிக்கலாம போயிட்டுது. இருந்தாலும் ரெண்டு பேருமே ஒண்டா வாழ்ந்து வந்து இருந்திருக்காங்க. இப்படியா இருக்கிறப்போ இந்த பெண் வீட்டார் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி சொன்னா, போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு புகார் அளிச்சிருக்காங்க. இப்படி தங்களோட பிள்ளைய வந்து கூட்டிட்டு போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு புகார் அளிச்ச நேரம் இது திருப்பி கோர்ட்ஸுக்கெல்லாம் கொண்டு போயிட்டு அங்க கேட்ட இடத்துல இவங்க ரெண்டு பேருமே விரும்பி தான் போயிருக்காங்க. ஸோ பிள்ளைய வலுக்கட்டாயமா கூட்டிட்டு போன அப்படின்னு இல்லை, ஏன்னா பிள்ளையும் அந்த ஓட்டோ டிரைவரை வந்து லவ் பண்ணி கொண்டு இருந்திருக்கா. ஸோ அதால அவனோட விருப்பத்தின் பேர்ல அவாவும் போயிருக்கிறா அந்த பையனோட. அப்ப போனதால என்ன நடந்துட்டுன்னு சொல்லி சொன்னா, அந்த பிள்ளைக்கு வந்து பதினெட்டு வயசுக்கு கீழே அண்டபடியா அந்த பிள்ளைய கொண்டு போய் சிறுவர் காப்பகத்துல சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைய கொண்டு போய் சிறுவர் காப்பகத்துல சேர்த்துட்டு இந்த பையனையும் விசாரணைக்கு எடுத்து அதுக்கு பிறகு அதை அப்படியே பிரிச்சு விட்டுட்டாங்க. இப்போ அந்த பொண்ணு வந்து எங்க இருக்கிறா, சிறுவர் காப்பகத்துல, கொழும்புல இருக்கிற சிறுவர் காப்பகத்துல சேர்த்திருக்காங்க. சோ அங்க இருந்த பிள்ளைய வந்து என்ன நடந்திருக்குன்னு சொல்லி சொன்னா, அதுக்கு பிறகு இந்த பையன் என்ன செஞ்சிருக்காருன்னா, கடந்த ஜூலை மாதம் ஜூலை மாதம் அதாவது போன வருஷம் கடந்த ஜூலை மாதத்துல வந்து திருமணம் முடிச்சிருக்கிறான். திருமணம் முடிச்சன்றதையும் விட கூட்டிட்டு போய் ஒண்டா வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க போன வருஷத்துல இருந்து. அதுக்கு பிறகுதான் இவங்களை பிரிச்சு இப்படி அந்த பிள்ளைய சிறுவர் காப்பகத்துக்கு அனுப்புறாங்க. இவரை விசாரிச்சு எல்லாம் விசாரணை எல்லாம் முடிச்சு இவரை திருப்பி அனுப்பிட்டாங்க. அதுக்கு பிறகு தனியா ரெண்டு பேருமே தனியே தனியே இருக்கணும். இதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னா, இந்த வருஷம் இப்ப கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முதல் மறுபடி போயிட்டு இந்த பையன் வந்து அந்த பிள்ளைய காப்பகத்துல இருந்து கூட்டிக்கொண்டு வந்துட்டு, ஸோ காப்பகத்துல இருந்து இந்த பிள்ளை ஓடி வந்துட்டு, அங்க இருந்தவங்களுக்கு தெரியல. ஸோ இவ ஓடி வந்துட்டா, அங்க இருந்து ஓடி வந்துட்டா. ஓடி வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா, திருப்பி இன்னொரு இடத்துல போயிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. சேர்ந்து வாழ்ந்துட்டு வந்த இடத்துல இப்ப கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாசத்துக்கு மேல திருப்பி அவங்க ஹாப்பியா ரெண்டு பேருமே ஒரே வீட்டுல இருந்து வந்திருக்காங்க. பட் திருமணம் முடிக்கல. ஏன்னா பிள்ளைக்கு பதினெட்டு வயசு ஆகலை. இப்போ அந்த பிள்ளைக்கு பதினஞ்சு வயசு, அந்த பையனுக்கு இருபத்தி ஆறு வயசு. அவர் ஒரு ஆட்டோ டிரைவர். இப்படியா இருந்த டைம்ல திடீர்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா இந்த இந்த பிள்ளைக்கும் இந்த பையனுக்கும் சண்டை. ஏன்னு பார்த்தா அந்த பிள்ளைக்கு வந்து வேறொரு நபரோட தொடர்புல இருக்கிறா அப்படின்ற ஒரு சந்தேகத்துல, ரைட், அது எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம ஒரு சந்தேகத்துல என்ன செஞ்சிருக்காருன்னு சொல்லி சொன்னா வாக்குவாதம் முற்றி சண்டை நடந்திருக்குது. அப்ப சண்டை நடந்த இடத்துல அடிச்சிருக்கிறான் பிள்ளைக்கு. அடிச்ச இடத்துல பிள்ளை வந்து செத்துட்டா. பட் இவருக்கு செத்துட்டுன்றது இவருக்கு தெரியல என்று சொல்றாங்க, ரைட். ஸோ இவருக்கு தெரியலையாமா செத்துட்டான்றது. இவர் அடிச்ச அடிக்கி அந்த பிள்ளை செத்துட்டா இல்லையான்றது இவருக்கு தெரியாம என்ன செஞ்சிருக்கிறேன்டா, தன் ஃப்ரெண்டை கால் பண்ணி அவரையும் கூப்பிட்டு இவங்கள அவன் வாகனத்துல வந்து கொண்டு போயிருக்கணும். ஓட்டோ வச்சிருக்கிறார் தானே, இவர் ஓட்டோ டிரைவர் தானே. ஸோ ஓட்டோவில் வந்து எங்கே கூட்டிட்டு போயிருக்கிறார், கம்பா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிட்டு போயிருக்கிறார். இப்படி கூட்டிட்டு போனா பிறகு என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னா அங்கே டாக்டர்ஸ் வந்து செக் பண்ணல. பட் அங்கே அந்த தீவிர சிகிச்சை பிரிவில் வேலை செய்யற ஊழியர்கள் இருப்பாங்க தானே ஹாஸ்பிட்டலில். ஸோ அவங்க வந்து பாடியை செக் பண்ணியிருக்காங்க. இந்த பிள்ளைய வந்து செக் பண்ண இடத்துல பிள்ளை செத்துட்டுது, ஏற்கனவே பிள்ளை செத்துட்டுன்றதை வந்து அவங்க சொல்றாங்க. சொன்னோடனே இவைக்கு டென்ஷன், ஏன்னா இவர் தான் அடிச்சார் இல்லையா, இவர் தான் அடிச்சது, அதால பிள்ளை செத்துட்டு. அப்ப இந்த பயத்துல வந்து என்ன செஞ்சுட்டு நம்ம சொன்னா அங்கேயே பிள்ளைய விட்டுட்டு, பிள்ளைண்ட பொடியை விட்டுட்டு இவங்க தப்பிச்சு போயிட்டாங்க. ஸோ தப்பிச்சு போனதுக்கு அப்புறம் இது எப்படி நடந்துட்டு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு நாளுக்கு முதல், அதாவது முந்தின நாள் நடந்த ஒரு விஷயம் இது. அந்த இடத்துலயே விட்டுட்டு போயிட்டாங்க. விட்டுட்டு போனதுக்கு அப்புறமா இந்த பிள்ளைய பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தினப்போ என்ன தெரிஞ்சிருக்குன்னா, பிள்ளைண்ட மூளை அதே மாதிரி நுரையீரல் செயலிழந்து பிள்ளை செத்திருக்குது. அப்ப யோசிச்சு பாருங்க, அந்த மூளை நுரையீரல் செயலிழந்து சாகுற அளவுக்கு அந்த பதினஞ்சு வயசான அந்த சின்ன சிறுமிய அந்த அளவுக்கு அடிச்சு கொண்டிருக்கிறான்னா யோசிச்சு பாருங்க எவ்வளவு மோசமான ஆளா இருந்திருப்பான் இல்லையா. அதுக்கு பிறகு அந்த வீட்டார், பெண் பிள்ளை இந்த வீட்டாருக்கு வந்து போலீஸ் வந்து அறிவிச்சு இப்படி உங்களோட பிள்ளை வந்து ஹாஸ்பிட்டல்ல இறந்துட்டா அப்படின்னு சொல்லி அறிவிச்சு அதுக்கு பிறகு அவங்க வந்து அவங்கள்ட்டையும் வாக்குமூலம் எல்லாம் எடுத்திருக்காங்க. ஸோ அவையிலும் சொல்லியிருக்கணும், இப்படி அவ வீட்டை விட்டு முதலே போயிட்டா, அதுக்கு பிறகு சிறுவர் காப்பகத்திலே கொண்டு போய் விட்டது அப்படி இப்படின்னு அவங்களும் எல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கிறப்போ பாத்தீங்கன்னா இந்த சிறுவர் காப்பகத்திலிருந்து இந்த பிள்ளை ஓடி வருது தானே. இந்த சிறுவர் காப்பகத்துக்கு மேல இப்போ ஒரு நடவடிக்கை, அதாவது விசாரணை ஒன்று மேற்கொண்டிருக்காங்க. என்னண்டா, இந்த பிள்ளை போனதுல இருந்து இப்போ உங்களோட பாதுகாப்புல ஒரு பிள்ளை இருந்திருக்கு, ரைட், அவங்களோட அவங்களோட கண்காணிப்பின் கீழே ஒரு பிள்ளை இருந்திருக்குது. அந்த இடத்தை விட்டு பிள்ளை போனதை இவங்க போலீஸுக்கு அறிவிக்கவே இல்லை. கிட்டத்தட்ட அஞ்சு மாச காலத்துக்கு மேலேயா இவங்க அறிவிக்கவே இல்லை. அந்த பிள்ளை அந்த காப்பகத்துல இல்லைன்றதை இவங்க அறிவிக்கல. இவங்க அந்த காப்பகத்துல அந்த பிள்ளை இல்லைன்றக்கு உடனே அறிவிச்சிருக்கணும் இல்லையா. அந்த பிள்ளை எங்க போயிருப்பா, இல்லாட்டி அந்த பிள்ளைக்கு ஏதாச்சும் நடந்துச்சான்ற ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கொள்ளணும்னா இவைய கட்டாயமா போலீஸுக்கு அறிவிச்சிருந்திருக்கணும். பட் இவங்க அதை அறிவிக்கல. அதால இப்ப அவைய மேலையும் வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க அந்த சிறுவர் காப்பகத்துக்கு மேல. அப்ப பாருங்க, இந்த புள்ள வந்து இப்ப நேற்று செத்திருக்கிறா. இன்றைக்கு வந்து பிரேத பரிசோதனை மூலமா மூளையும் நுரையீரலும் செயலிழந்து அந்த பிள்ளை செத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இன்றைக்கு நிறைய பிள்ளைகள் பாடசாலைக்கு போகிற பிள்ளைகள் வந்து நிறைய பேரை நாங்கள் இந்த ஆட்டோவில் அனுப்புறது, அதே மாதிரி பஸ் ஸ்கூல் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்னடா பேரண்ட்ஸ் இப்போ ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறவங்க தான் கூடுதலாக இருக்கிறோம் இல்லையா? அதால் வந்து என்ன செய்வாங்கன்னு சொல்லிச்சுன்னா பிள்ளைகளை ஆட்டோவில் அனுப்புறது, அதே மாதிரி வேறு வேறு ஆட்களோட அனுப்புறது அப்படின்னு நிறைய பேர் இருக்கிறோம். ஸோ நான் இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லா ஆட்டோ டிரைவரும் தப்பானவங்க, எல்லா மற்றவங்களுமே தப்பானவங்கன்னு நான் சொல்லலை. பட் ஏதோ ஒரு சூழ்நிலை அவங்கள தப்பானவங்களா காட்டுது, இல்லாட்டி ஏதோ ஒரு சூழ்நிலையில அவங்க தப்பானவங்களா மாறுறாங்க. அது கோவம் சொல்லுவாங்க, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மத்தியமம்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு சின்ன சந்தேகம், அந்த பிள்ளை மேல இருந்த ஒரு சின்ன சந்தேகத்துல அந்த பிள்ளைய போட்டு அடிச்சிருக்கிறான். அடிச்சதுல மூளை நுரையீரலும் பாதிக்கிற அளவுக்கு அடிச்சதுன்னு சொல்லிச்சுன்னா எங்க அடி விழுந்திருக்குன்றதை நீங்க கவனிக்கணும். அப்ப பிள்ளைகளை நீங்க பதினெட்டு வயசுக்கு கீழ்பட்ட பிள்ளைகளை வந்து உங்களோட கண்காணிப்புல, பெற்றோர்கள் வந்து உங்களோட கண்காணிப்புலயே நீங்க வச்சுக்கொள்றது எவ்வளவோ நல்லது. பிள்ளை யாரோட பழகுறா, எங்க போறா, எங்க வாரான்றத தயவு செய்து திருப்பி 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 கண்காணிச்சு கொள்ள வேண்டியது பெற்றோர்களுடைய கடமை. ஸோ இப்படியான விஷயங்கள் நடக்காம உங்களோட பிள்ளைகளை நீங்களாம் பாதுகாத்துக் கொள்ளணும். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா இதே மாதிரி ஒரு சம்பவம் முதல்ல நடந்து நான் அதை கூட வீடியோல சொல்லியிருப்பேன். அதாவது அந்த ஒரு பிள்ளைய வந்து காதலியும் காதலனும் போன இடத்துல அவர் வந்து ட்ரக்ஸுக்கு அடிமையாக இருந்தவர். அவரால் வந்து இவரை கட்டி வச்சு அந்த பிள்ளைய வந்து பத்து பேர் சேர்ந்து கற்பழிச்சாங்க அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை வந்து நான் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ நீங்க பார்த்துருக்காட்டி அதையும் போய் பாருங்க. அதை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் அந்த லிங்கை. ஸோ இப்படியான விஷயங்கள் இன்றைக்கு நிறையவே உலகத்துல எல்லா இடத்துலையுமே நடந்துட்டு இருக்குது. எங்கட நாட்டுல மட்டும் இல்லாம நான் நினைக்கிறேன் எங்கட நாட்டுல நான் அவ்வளவா கேள்விப்பட்டதில்லை. இப்போ ஒரு கொஞ்ச காலமா இப்படியான விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டே வந்து கொண்டு இருக்குது. இது மட்டும் இல்லாம கிட்டடியில யாழ்ப்பாணத்துல கூட தந்தைக்கும் தாய்க்குமான சண்டையில அவங்க ஹஸ்பண்ட் கோவிச்சு கொண்டு வீட்டை விட்டு போயிட்டு திருப்பி தா அவர் வந்து பாக்குறப்போ தாயையும் பிள்ளையும் காணையில இங்கிட்டு பார்த்தா கிணத்துக்குள்ள விழுந்து அவங்க செத்து போய் செத்து போய் அவங்கள தூக்கி எடுக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க. அப்ப இப்படியான உங்களோட தாய் தகப்பனுடைய சில நடவடிக்கைகளாலையும் பிள்ளைகள் திசை மாறி போகலாம், அல்லாட்டி உங்களோட சண்டைகளால அவங்களுடைய வாழ்க்கையே நாசமாகி போகலாம். அப்ப இப்படியான விஷயங்களை நீங்கள் பெற்றவர்களாக இருக்கட்டும், அந்த வீட்டில் இருக்கிற பெரியவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே கருத்துல கொண்டு அவங்கள கவனிச்சு கொள்ள வேண்டியது உங்களோட பொறுப்பு. சில வேளைகள்ல வீட்டுல அன்பு கிடைக்கல அப்படின்னு சொல்லி போட்டு திசை மாறி போறவங்களும் இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்டா சொல்லுவாங்க, எனக்கு வீட்டு அம்மா அப்பா அவ்வளவு பாசமா இல்லை, அதால நான் இப்படி போயிட்டேன் அப்படின்னு எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ உங்களோட வீட்டுல எவ்வளவுக்கு எவ்வளவு அவங்களோட பாசமா இருந்து அவங்களோட ஃப்ரெண்ட்லியா பேசுங்க. அப்போது அவங்க மனசு விட்டு பேசுவாங்க உங்கள்கிட்ட, அவங்க என்ன சொல்ல வராங்கன்றதை மனசை விட்டு சொல்லுவாங்க உங்கள்கிட்ட. ஸோ அம்மா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு தடியை வச்சுட்டு ஸ்ட்ரிக்டாவே இருக்காம கொஞ்சம் இறங்கி நீங்க ஃப்ரெண்டா அவங்களோட பழகினீங்கன்னா அவங்களும் நிறைய விஷயங்களை அவங்களோட ஷேர் பண்ணி கொள்வாங்க. அதால இப்படி அவங்க வழி தவறி ஒரு தப்பான நபரோட போறது சரி, போய் இப்படி அவங்கள அவங்களோட வாழ்க்கையே அணியாம வாழ்க்கை நீ அணியாம போறது கொண்டுமே இல்லை, அந்த பிள்ளை இறந்துட்டா இன்றைக்கு. ஸோ இப்படியான விஷயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டியது இன்றைக்கு சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொரு தட்ட கையிலையும் இருக்கு. இதைத்தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல வந்தேன். நான் இதே மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த உலகத்துல நடக்கிற நிறைய விஷயங்களை நான் உங்களுக்கு உடனுக்குடன் அதை சொல்லிக்கொண்டே இருப்பேன். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டே இருங்க. நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லிட்டே இருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.